விருப்பங்களை நிறைவேற்றும் சீரடி வாசா போற்றி. ஓம் சீலங்கள் தருவாய் போற்றி. ஓம் ஞாலத்தின் ஒளியே போற்றி. ஓம் நலம் தந்து அருள்வாய் போற்றி. ஓம் நான்மறை பொருளே போற்றி. ஓம் ஞானத்தின் ஒளியே போற்றி. ஓம் கற்பக விருட்சம் போற்றி. ஓம் கற்பூர ஒளியே போற்றி. ஓம் துளசியாயிருப்பாய் போற்றி. ஓம் துயரங்கள் துடைப்பாய் போற்றி. ஓம் துதிப்பவர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் துணை நின்று காப்பாய் போற்றி. ஓம் பாபங்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் பலன்களை அருள்வாய் போற்றி. ஓம் கிருஷ்ணனும் நீயே போற்றி. ஓம் பரமனும் நீயே போற்றி. ஓம் சிவனும் நீயே போற்றி. ஓம் தத்தாத்ரேயராய் வந்தாய் போற்றி. ஓம் பாற்கடல் நீயே போற்றி. ஓம் பசுமையும் நீயே போற்றி. ஓம் சலனங்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் உலகெல்லாம் நீயே போற்றி. ஓம் உன்னத தெய்வம் போற்றி. ஓம் வீரத்தை தருவாய் போற்றி. ஓம் வெற்றிகள் அருள்வாய் போற்றி. ஓம் பசிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பக்குவம் அருள்வாய் போற்றி. ஓம் நலம் தந்து காப்பாய் போற்றி. ஓம் நன்மையின் உருவே போற்றி. ஓம் வழிகாட்டி அருள்வாய் போற்றி. ஓம் வழித்துணை ஆவாய் போற்றி. ஓம் புகழ் தந்து காப்பாய் போற்றி. ஓம் புண்ணிய நேசா போற்றி. ஓம் கருணையின் உருவே போற்றி. ஓம் கலிகளை தீர்ப்பாய் போற்றி. ஓம் அதர்மங்கள் அழிப்பாய் போற்றி. ஓம் அறங்களை வளர்ப்பாய் போற்றி. ஓம் நற்குணத் தெய்வம் போற்றி. ஓம் நலம்பல தருவாய் போற்றி. ஓம் காண்பதற்கு எளியாய் போற்றி. ஓம் கனிவுடன் வருவாய் போற்றி.
ஓம் எல்லையில்லா பரம்பொருள் போற்றி. ஓம் இல்லத்திற்கு வந்தருள்வாய் போற்றி. ஓம் அரிதினும் அரிதாயிருப்பாய் போற்றி. ஓம் எளிதினும் எளிதாய் வருவாய் போற்றி. ஓம் பொன்மலர் மணமே போற்றி. ஓம் பொன்மனத் தெய்வம் போற்றி. ஓம் வண்ணங்கள் நீயே போற்றி. ஓம் வளர்கலை நீயே போற்றி. ஓம் எண்ணங்கள் நீயே போற்றி. ஓம் இதயமும் நீயே போற்றி. ஓம் வானவர்க்கு அரசே போற்றி. ஓம் வையத்தின் தெய்வம் போற்றி. ஓம் கவிகளும் நீயே போற்றி. ஓம் காவியம் மாவாய் போற்றி. ஓம் எளியவர்க்குத் தாயே போற்றி. ஓம் இனிமையாய் காப்பாய் போற்றி. ஓம் தவறுகள் தடுப்பாய் போற்றி. ஓம் தகுதிகள் தருவாய் போற்றி. ஓம் வேதனை தீர்ப்பாய் போற்றி. ஓம் வித்தகத் தேவா போற்றி. ஓம் நன்மையின் உருவே போற்றி. ஓம் நலம் தந்து அருள்வாய் போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் சமரசத் தெய்வம் போற்றி. ஓம் அனுதினம் துதிப்போம் போற்றி. ஓம் ஆனந்தம் தருவாய் போற்றி. ஓம் துன்பங்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் துணிவை தருவாய் போற்றி. ஓம் வேண்டுவன தருவாய் போற்றி. ஓம் விரைந்து வந்து அருள்வாய் போற்றி. ஓம் மோகத்தை அளிப்பாய் போற்றி. ஓம் முன்வந்து காப்பாய் போற்றி. ஓம் நினைத்ததை தருவாய் போற்றி. ஓம் நிம்மதி அருள்வாய் போற்றி. ஓம் மகிழ்ந்திட வருவாய் போற்றி. ஓம் மங்களம் தருவாய் போற்றி. ஓம் எளியவர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் இனியவரை காப்பாய் போற்றி. ஓம் அனுதினம் துதிப்போம் போற்றி. ஓம் அருள்நெறி காப்பாய் போற்றி.
ஓம் மலர்பாதம் உடையாய் போற்றி. ஓம் மனம் கனிந்து அருள்வாய் போற்றி. ஓம் நற்குணநாதா போற்றி. ஓம் நலம் தந்து காப்பாய் போற்றி. ஓம் குங்கும நிறத்தாய் போற்றி. ஓம் குலம் காக்க வருவாய் போற்றி. ஓம் சந்தன மலராய் போற்றி. ஓம் சந்ததம் காப்பாய் போற்றி. ஓம் பொன்மனத் தெய்வம் போற்றி. ஓம் புகழ் தந்து அருள்வாய் போற்றி. ஓம் நதியென வந்தாய் போற்றி. ஓம் நலம் தந்து அருள்வாய் போற்றி. ஓம் கவலைகள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் கலங்கரை விளக்கே போற்றி. ஓம் கீதையாய் வந்தாய் போற்றி. ஓம் கீதங்கள் நீயே போற்றி. ஓம் பக்தி கொண்டோம் போற்றி. ஓம் பரவசம் தந்தாய் போற்றி. ஓம் நாமங்கள் சொல்வோம் போற்றி. ஓம் நற்றுணையாவாய் போற்றி. ஓம் வந்தனை செய்தோம் போற்றி. ஓம் வரம் தந்து அருள்வாய் போற்றி. ஓம் ஓம்காரப் பொருளே போற்றி. ஓம் உடன் வந்து அருள்வாய் போற்றி. ஓம் சாயி ஜோதியே போற்றி. ஓம் சகலதும் அருள்வாய் போற்றி போற்றி. ஓம் சாய்ராம்.